அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு நமக்கு இன்று வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாளை பற்றின ஒரு பதிவுங்க. இன்றைக்கி வியாழக்கிழமையோட விசாக நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதுவும் இன்றைய நாளில் நம்முடைய கடன் பிரச்சனைகள், இந்த பொருளாதார பிரச்சனைகள், நல்ல பணம் வரணும், இது மாதிரி நினச்சி நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன ஒரு வழிபாடுகளும் சின்ன எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரம் கூட நமக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உடனுக்குடனே ரிசல்ட் கொடுக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அப்படிப்பட்ட மிக முக்கியமான ஒரு பதிவும் கூட. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே வியாழக்கிழமைன்னு எடுத்துக்கிட்டாலே நமக்கு குரு பகவானுக்கும் குபேரனுக்கும் உரிய ஒரு நாள் சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு இந்த வியாழக்கிழமையில் மாலையில் வரக்கூடிய அந்த குபேர நேரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நேரத்தில் நம்முடைய வீட்டில் ஒரு தீபம் மட்டும் ஏற்றி நம்ம வந்து வழிபட்டாலே போதும், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து குபேரனை மாதிரி நமக்கும் நல்ல செல்வ வளம் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் நம்முடைய குடும்பத்தில் நிறைய பேர் வந்து நம்ம தீபம் ஏற்றி வழிபடுறோம். அப்படி இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய வியாழக்கிழமையும் விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரத்துடைய அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா குரு பகவான் தான். அந்த நட்சத்திரத்துடைய அதி தேவதை வந்து சுப்பிரமணியர் முருகபெருமான். அப்படி இந்த ரெண்டுமே சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த யோகமான ஒரு நாளில் நம்முடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நம்முடைய கடன் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும், நமக்கு வந்து நல்ல ஒரு பணவரவு வரணும், குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட நல்ல குபேரனுடைய அருளோடும் குருவோடைய அருளோடும் குருவுக்கு குருவாக இருக்கக்கூடிய நம்முடைய முருகனுடைய அருளோடும் எல்லாம் நல்லபடியாக இருப்பதற்கு நம்ம செய்யக்கூடிய எளிமையான ஒரு விஷயம். இதை ராத்திரி இன்னைக்கு குரு ஹோரை சொல்லுவாங்க பார்த்தீங்களா, எட்டு டு ஒம்பது அந்த நேரத்தில் நீங்கள் தாராளமாக செய்யலாம். பதிவை தாமதமாதமாக பார்த்தோம், ராத்திரி தான் நாங்கள் பார்த்தோம் அப்படிங்கிறவங்க ராத்திரி நம்ம தூங்க போகிறதுக்குள்ளேயாச்சும் இந்த ஒரு எளிமையான ஒரு வழிபாட்டை நீங்கள் செஞ்சிருங்க. இதற்கு தேவை நம்முடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய அந்த மஞ்சள். ஏன்னா மஞ்சள்ங்கிற அந்த ஒரு பொருள், மஞ்சள் நிறம், இது எல்லாமே குரு பகவானுக்கு உரிய ஒரு இது. அப்படிப்பட்ட அந்த மஞ்சளை நம்ம எடுத்துக்கிட்டு முருகனுக்கு உரிய மிக அற்புதமான சுக்கு சுக்கு வச்சு நம்முடைய சேனலில் ஏற்கனவே நிறைய ஒரு பரிகாரங்கள் போட்டிருக்கோம். வாழ்க்கையில் வந்து எதுக்குமே நீ உருப்பட மாட்டேன், எந்த காரியத்துக்கும் ஆக மாட்டேன், அப்படி நம்ம தோற்று போய் துவண்டு போய் இருக்கிறவங்கள கூட ஒரு தைரியமாக தன்னம்பிக்கையாக நம்ம நினச்ச விஷயங்கள் எல்லாம் நடப்பதற்கு நமக்கு வந்து மிக உறுதுணையாக இருப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா சுக்கு தான். ஏன்னா அப்படிப்பட்ட சுக்கு வந்து வச்சு நம்ம செய்யக்கூடிய ஒரு விஷயங்கள் தான் இது. இன்றைக்கி கொஞ்சோண்டு மஞ்சள் எடுத்துக்கோங்க. நம்ம இப்போ படத்தில் காமிச்சிருக்கோம் பார்த்தீங்களா, சின்ன பூஜை அறையில் சின்ன ஒரு பித்தளை தட்டு போதும். சின்னதான ஒரு தீபம் ஏற்றுற அந்த தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் வந்து கொஞ்சமாக ஒரு மஞ்சள் எடுத்துக்கிட்டு சுக்கு சின்னதான ஒரு துண்டு, அந்த சின்ன ஒரு துண்டு மட்டும் அதில் வச்சுட்டு இதை அப்படியே உங்கள் உள்ளங்கையில் நீங்கள் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக முருகபெருமானையும் நம்முடைய குரு பகவானையும் நீங்கள் நினச்சிட்டு உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் தீரணும், உங்களுடைய கடன்கள் எப்படிப்பட்ட கடனும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அற்புதமான ஒரு வரி மந்திரத்தை இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ இன்றைக்கி மட்டும் சொல்லி பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய கடன் பிரச்சனைகள் தீரும். ஏன்னா இந்த யோகமான ஒரு நாளில் நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன அந்த பரிகார முறை முறைகளுக்கு வந்து நமக்கு உடனுக்குடனே நமக்கு வந்து ரிசல்ட் கிடைக்கும், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அதனால தான் இந்த ஒரு பதிவு கூட உங்களுக்கு அவசர பதிவாகவே தான் நாங்கள் கொடுத்துருக்கோம். இந்த நாளில் வந்து நீங்கள் நம்ம வீட்டில் எப்பயும் போல் பூஜையில் தீபம் ஏற்றிருப்போம். அதோடு கூட அந்த நீங்கள் வச்சுட்டு பூஜையில் உட்காந்துட்டு ஒரு எட்டு டு ஒம்பது இந்த நேரத்தில் இப்படி கையில் உங்களுடைய உள்ளங்கையில் வச்சுட்டு ஆத்மார்த்தமாக நம்ம சொல்லக்கூடிய அற்புதமான முருகனுடைய ஒருவரி மந்திரம் ஓம் ஷம் சரவணபவ, ஓம் ஷம் சரவணபவ இந்த ஒரு மந்திரத்தை நம்ம இருபத்தி ஏழு முறையோ நூற்றி எட்டு முறையோ நீங்கள் உச்சரிச்சுட்டு இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான குரு ஹோரையிலையோ இல்லை குரு நாள்லையோ நம்ம சொல்கிறப்ப கண்டிப்பாக நம்முடைய எல்லா கடன் பிரச்சனைகளும் கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இது எல்லாமே நமக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்கு இந்த ரெண்டு ப பகவானுடைய அருளால் நிச்சயமாக நடக்குங்க. ஏன்னா இன்றைக்கி வந்திருக்கக்கூடிய இந்த அற்புதமான ஒரு நாள் வந்து எக்காரணம் கொண்டும் நீங்கள் தவற விடக்கூடாது. நமக்கு சில நாட்கள் என்னைக்காச்சும் தான் இதே மாதிரி ஒரு நாள், அதாவது எல்லா நாளுமே நமக்கு நட்சத்திரங்கள் வரும், வியாழக்கிழமை வரும். ஆனால் எப்பயாச்சும் தான் அந்த மாதிரி வியாழக்கிழமையில் விசாக நட்சத்திரம் வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரேராக தான் வரும். அதனால் இந்த ஒரு அற்புதமான ஒரு நாளை கண்டிப்பாக நீங்கள் தவற விடக்கூடாது. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீர்க்க முடியாத அந்த கடன் பிரச்சனைகள் தீர்வதற்கு நிச்சயமாக முருகபெருமானே நமக்கு வந்து அருள் புரிவார். சுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா, சுக்கை எடுத்து நீங்கள் அப்படியே வந்துட்டு உங்களுடைய கேஷ் பாக்ஸ்லேயே பீரோலேயே எடுத்து வச்சிடலாம். அந்த மஞ்சள் இருக்குது பார்த்தீங்களா, மஞ்சளை நீங்கள் டெய்லி வந்து நிறைய பேர் வந்து விபூதி குங்குமம்லாம் வைக்கிற மாதிரி டெய்லி அந்த மஞ்சளை கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே டெய்லி நெத்தியில் வச்சுட்டு போங்க. நல்லபடியான ஒரு சுபிக்ஷங்களும் நல்ல ஒரு சுப விஷயங்களும் வீட்டில் நடக்க ஆரம்பிக்கும். பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு எளிமையான பரிகார முறையாக இருக்கும். ஆனால் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பரிகார முறை. நம்ம கையில் இந்த சுக்கு வச்சுட்டு நம்ம செய்யக்கூடிய இந்த ஒரு விஷயமானது நமக்கு எந்த எல்லா காரியத்திலையுமே வந்து நமக்கு நிச்சயமாக ஒரு வசியமாகி ஒரு வெற்றியை கொடுக்கும். அதனால் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணுங்கள். நிச்சயம் வாழ்க்கையில் கடன் இல்லாத சந்தோஷமாக நல்ல ஒரு நிம்மதியாக நம்ம வாழலாம். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் எங்களுக்கு கொடுங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.